ஹலோ அண்ணா, எப்படி அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட திங்ஸ் எல்லாம் கேட்டிருந்தேன், நீங்க எனக்கு அனுப்பிட்டு இருந்தீங்களா? நானும் அமௌண்ட் அனுப்பியிருந்தேன். ஆனா அதை போல இப்போ எனக்கு கொஞ்சம் திங்ஸ் தேவைப்படுதுண்ணா, எப்படியாவது நீங்க அனுப்பிவிட்றீங்களா? நான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றேன், எனக்கு அந்த திங்ஸை எப்படியாவது ஒரு நாலு நாள்ல அனுப்பிவிட்ருங்க அண்ணா. ஆ ஹலோ தம்பி. ஆ நான் நல்லா இருக்கேன் தம்பி. ஆ ஆ தம்பி, அந்த பொருள் தானே? ஆ சரி தம்பி, உனக்கு தர வேண்டிய திங்ஸ் உனக்கு இது எல்லாமே நான் கரெக்டாக வந்துட்டு நான் அனுப்பிவிட்றேன். நீ வாட்ஸ்அப்ல வந்துட்டு மெசேஜ் பண்ணிவிடு என்னென்ன திங்ஸ் வேணும்னு. சரியா தம்பி? நான் கண்டிப்பா நான் உனக்கு வந்துட்டு அனுப்பிவிடுறேன் தம்பி. அதுக்கு முன்னாடி ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, இப்போ அமௌண்ட் நீ முதல்ல போட்டு தம்பி, சரியா? அமௌண்ட் வந்து டிலே பண்ணாத, நான் திங்ஸ் அனுப்புன அப்புறம் போடாத, அதுக்கு முன்னாடி நீ அமௌண்ட் போட்டுட்டு சரியா? அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிடு, சரியா? நான் உனக்கு திங்ஸ் எல்லாமே நான் உனக்கு அனுப்பிவிடுறேன். மறக்காம அமௌண்ட் போட்டு விட்டுரு தம்பி. என்னாச்சு? சாதனம் எடுக்கிறதுக்கு அவருக்கு ஜிபேல ரூபாயும் அனுப்பிவிட்டாச்சு, வாட்ஸ்அப்ல அதுக்குள்ள மெசேஜ் ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் அனுப்பிவிட்டாச்சு. ஆனா அந்த ஆள் பார்க்கவே இல்லை. என்னாச்சு? சாதனம் வரல. எதுக்கும் ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஃபோனே போகுது, ஆனா அவர் எடுக்கவே இல்லை. சரி, ஒரு கூட அடிச்சு பார்ப்போம். ஐயோ, ஃபோன் எடுங்க சார். ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. ஐயோ, ச்சே, இப்ப என்ன பண்ணுவோம்? ஐயோ, என்ன நம்பி தந்தவங்களுக்கு ச- சாதனம் கொடுக்கணுமே, இப்ப என்ன பண்ணுவோம்? ஐயோ. டேய் ராஜா, டேய், எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சாதனம் தேவைப்பட்டுறா. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட சாதனம் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்ப கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு சாதனம் தேவைப்படுதுன்னு அவருக்கு கால் பண்ணி சொல்லி என் ரூபாயை அனுப்பிவிட்டாச்சுடா. வாட்ஸ்அப்ல மெசேஜும் போட்டாச்சு. இன்னும் ஒரு வாரம் ஆகுது, இன்னும் சாதனமும் வரலடா. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? டேய், என்னெல்லாமோ பண்ணி பார்த்து ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணி பார்த்தாச்சு, அவர் ஃபோன் எடுக்கல. எனக்கு இப்ப ஒரே டென்ஷனா இருக்குடா. டேய், எப்படியாவது நீ அவருக்கு கால் பண்ணி ஆனா மெசேஜ் பண்ணியாவது எப்படியாவது அவர்கிட்ட பேச பாடுறா. பேசி எப்படியாவது இந்த ஹெல்ப்பும் பண்ணுடா. எப்படியாவது அந்த சாதனம் கொண்டுறதுக்கு வழி பண்ண பாடுறா. டேய், உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகளையும் நீ அனுப்பி விடுற, அனுப்பி விட்டு இந்த நம்பர் அனுப்பிவிட்டு அவங்க மேல வாட்ஸ்அப் மெசேஜ்ல பேசி எப்படியா ரெடி பண்ண பாடுறா. எனக்கு அதான் ஒரே டென்ஷனா இருக்குடா. இப்ப என்ன பண்ணுங்கன்னே தெரியலடா. என்ன நம்பி இன்னொருத்தர் வேற அந்த பொருள் வாங்கி வந்துட்டு காசு தந்தாங்க. அதே ஒரே டென்ஷனா இருக்குடா. ஒன்னும் ஓடலடா. டேய், டேய், எப்படியாவது கால் பண்ணி பேசி பாடுறா.
ஐயோ, இப்ப என்ன பண்ணும்? ரூபா மொத்தமா அனுப்பி கொடுத்தாச்சு, சாதனமும் வரல, ஒரு வாரத்தையும் மேல ஆகுது. எவ்வளவு டென்ஷனா இருக்கு. ஐயோ, என்ன நம்பி வேற ஒருத்தர் வந்துட்டு சாதனத்துக்கு ரூபா தந்தாரு, அவர் வேற பாவம். அவரு நான் என்ன பதில் சொல்லுவேன்? எவ்வளவு டென்ஷனா இருக்கு. போன் அடிச்சா போனாவது எடுக்கணுமா? அவன் போனும் எடுக்கல, மெசேஜ் அனுப்புனா ரிப்ளை பண்ணல. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஐயோ, இப்ப என்ன பண்ணும்? டேய், கொஞ்ச நேரமா நான் ஒண்ணு பார்த்துட்டே தான்டா இருக்கேன். காசை வந்துட்டு கொடுத்துட்டு பொருள் கிடைக்காம நீ புலம்பிட்டு ஒவ்வொருத்தருக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், நாங்க பார்த்துட்டு தான்டா இருந்தேன். டேய், இப்ப எவ்வளவு வேதனைப்படுற பாத்தியா? முதல்ல ரூபா அனுப்புக்கு முன்னாடி நீ கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். இப்ப அது இல்லாம அவங்க எத்தனையோ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பழக்கம், அவர் வந்துட்டு முன்னாடி சாணத்துக்கு காசு தந்துட்டு இருந்தாரு. இப்ப வந்துட்டு எனக்கு காசு அனுப்பி கொடுத்த அப்புறம் தரலன்னுட்டு நீ புலம்பிட்டு இருக்குது. டேய், முதல்ல அந்த பொருள் உங்ககிட்ட வருதான்னு பாரு. அந்த பொருள் வந்த பிறகு நீ காசு அனுப்பி கொடுத்தேன்னா சரி. இது நீ வந்துட்டு முதல்ல காசு அனுப்பி கொடுத்துட்டு இப்ப அந்த பொருளும் கிடைக்காம நீ எவ்வளவு டென்ஷனா இருக்கே பாத்தியா? ஒண்ணு மட்டும் தெரிஞ்ச, இந்த காலகட்டங்கள்ல ஒரு காசுன்னு சொல்றது ரொம்ப முக்கியம்டா. இந்த பணத்தை வந்து ரெடி பண்ணி நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப. உன்னை நம்பி ஒருத்தர் தந்தார்லடா, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த காசை தந்திருப்பாரு. நீ இப்ப எப்படி புலம்பிட்டு இருக்க பாத்தியா? ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்க, இந்த உலகத்துல வந்துட்டு ஈஸியா நமக்கு ஏமாத்துறதுக்கு நிறைய வழிகள் வந்துட்டு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம கரெக்டா எப்படி இருக்கிறங்கிறது தான் முக்கியம். எப்பவுமே ஒரு பொருளை நீ ஆர்டர் பண்ணும்போது அந்த பொருள் வந்த பிறகு வந்துட்டு நீ காசை அனுப்பி கொடு. இங்கதான் வந்துட்டு நமக்கு நம்பிக்கையா இருக்கு. இது அது மட்டும் இல்லாம முதல்ல பணத்தை அனுப்பி கொடுத்துட்டு பொருளும் உன் கையில கிடைக்காம இருக்கும்போது எவ்வளவு வேதனையா இருக்கு பாத்தியா? அதனால இனிமேல் வந்துட்டு நீ கவனமா இருக்க பழகு. இந்த உலகத்துல நம்ம கவனமா இருந்தாதான் இந்த காலகட்டங்களை நம்ம தப்ப முடியும்டா.